அனைவருக்கும் வணக்கம். செல்வம், ஆரோக்கியம், கல்வி, வேலை, நிம்மதி என தேடி தேடி ஓய்ந்து போனவரா நீங்கள்? கவலையை விடுங்கள். இனி அனைத்தும் உங்கள் வசமாக போகிறது. அதற்கான வழியைத்தான் உங்களுக்கு நான் சொல்லப் போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பு நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சித்தர்கள் வாழ்ந்த ஓர் அற்புதமான நம் நாட்டில் நம்முடனேயே வாழும் சித்தர்கள் பலர் இருக்கிறார்கள் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆம், அதுவும் சென்னையில். சென்னை திருவல்லிக்கேணி புதிய எம்எல்ஏ ஹாஸ்டல் செல்லும் வழியில் அம்மன் ஆலயத்தின் வெளியே இருக்கும் kanakku Siddhar, oru rubaai siddhar என்று அன்போடு மக்களால் அழைக்கப்படும் இவர்தான் அந்த அற்புத மனிதர். உங்களின் பெயரை மட்டும் வைத்து உங்கள் விருப்பங்களையும் உங்கள் எண்ணங்களையும் சில எண்களைக் கொண்டு கணித்து ஆசி வழங்குகிறார். அதை நிறைவேற்றியும் தருகிறார். பல விஐபிகள் வந்து செல்லும் இங்கு எம் எஸ் தோனியும் வந்து சென்றார் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? அதுவும் இங்கு வந்து அவருடைய ஆசியை பெற்ற பின்தான் சென்னை சூப்பர் கிங்ஸ் கோப்பையை வென்றது கடந்த முறை என்பதுதான் வியப்பான உண்மை.